ஒரு சிலர் வீட்டின் அறைக்குள் நுழைந்து எதற்காக வந்தோம் என்பதை மறந்து விடுவார்கள். அவர்களால் நினைவில் வைக்க முடியாது. இதற்கு பெயர்தான் dementia. இந்த ஞாபகம் மறதி ஏற்படுவதற்கு சில முக்கிய காரணங்கள் குறித்து இங்கு பார்க்கலாம். பொதுவாகவே 65 வயதிற்கு மேற்பட்டோர் ஞாபக மறதியால் அவதிப்படுவார்கள். நினைப்பாற்றல் இழப்பு, சாதாரண வேலைகளை செய்ய அதிக நேரம் எடுத்துக்கொள்வது மற்றும் திடீர் மனநிலை மாற்றங்கள் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு குடும்ப வரலாறு காரணமாக அல்லது மரபியல் காரணமாக ஏற்படலாம். இது ஒரு வகையான alzheimer என்று கூட சொல்லலாம். dementia பாதிக்கப்படுவதற்கு ஒரு முக்கிய காரணம் உயரத்தால் தான். இன்றைய காலகட்டத்தில் வயது வரம்பு இன்றி அனைவரும் உயர் இரத்த அழுத்த பிரச்சனையால் பாதிக்கப்படுகிறோம். நீரிழிவு நோயாளிகளும் சர்க்கரை நோயாளிகளும் அடிக்கடி ஞாபக மறதி ஆகிவிடுவார்கள். இதற்கு காரணம் இரத்த சர்க்கரை அளவு அதிகரிப்பதால் ஏற்படும் வீக்கம் மூளையை பாதிக்கக்கூடும். dementia என்று கூறப்படும் இந்த ஞாபகம் மறதி ஏற்படுவதற்கு மது அருந்துவதும் ஒரு முக்கிய காரணம் என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். ஏனென்றால் மது நம் மூளை செல்களை நேரடியாக பாதிக்கும். உடல் எடை அதிகமாக இருக்கும் நபர்கள் மற்றும் உடல் பருமன் பிரச்சனையால் அவதிப்படுபவர்களுக்கு இந்த dementia ஏற்படும் அபாயம் அதிகம் உள்ளது. குறிப்பாக உடல் பருமன் மூளையின் ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடும் என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். பெரும்பாலான நபர்கள் அடிக்கடி தனிமையில் இருப்பதால் கூட இந்த dementia ஏற்படலாம். குறிப்பாக சமூக ரீதியாக தனிமைப்படுத்தப்பட்டவர்கள் 27 விழுக்காடு இந்த டிமென்ஷியாவில் பாதிக்கப்பட்டது கண்டறியப்பட்டுள்ளது. ஒரு சில நேரங்களில் மன அழுத்த பிரச்சனைகள் இருந்தால் கூட ஞாபகம் மறதி ஏற்படலாம். ஆனால் இந்த மன அழுத்தம் நாள் பட்டதாக மாறும் போது இது உங்கள் மூளை ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடும்.